Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், ஏசாயா 41ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். என்ன கஷ்டம், என்ன பாடுகள், எவ்வளோ உபத்திரம் வந்தாலும் கூட கர்த்தர் நம்மளோடு நமக்கு துணை நின்று நம்மளை ஆசீர்வதிச்சு மகிமைப்படுத்துகிறார். எத்தனை போராட்டம் அதை குறித்து இப்படி ஆயிற்றே என்று சொல்லி மனம் பதறாதபடி, மனம் சோர்ந்து போகாதபடி ஏசாயை போல கர்த்தர் நம்மளை விசுவாசத்தோடு காத்திருப்பார். கர்த்தர் நமக்கு துணை நின்று எல்லா காரியத்தையும் உடைத்து போட்டு பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை தருவாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற இயேசு சாமி, வீடுகளில் பயந்து போய் கலக்கத்தோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவரும் எங்கள் கரம் தொடர்ச்சி ஆண்டவரே, என்னென்ன சூழ்நிலை, என்னென்ன கஷ்டத்தில், என்னென்ன போராட்டத்தில் ஆண்டவரே எங்கள் குடும்பம் பயந்து வேதனையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு இருக்கிறாங்க ஆண்டவரே, உங்கள் துக்கங்கள் வேதனை கண்ணீரை நீங்கள் எடுத்துப்படு, உங்கள் பயந்த காரியத்தில் வெற்றியை கொடுங்கப்ப. நீங்கள் இவங்களுக்கு துணை நின்னுங்கப்ப. அந்த உலகத்தில் ஆண்டவரே மனுஷனை நம்பி தோற்று போனவங்க, மனுஷனை நம்பி தகப்பனை ஏமாற்றப்பட்டவங்களுக்கு கர்த்தர் நீங்கள் கூட போய் தகப்பனை மனுஷங்களை எங்கள் பிள்ளைகள் எழுந்திருக்கத்தக்கதான உம்முடைய பரலோகத்தின் நன்மைகள், அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை, கிருபைகளை பரிபூர்ணமாய் நீங்கள் காண செய்ய முடிய, கட்டளோட முடிய, மக்கிய செய்ய முடிய எல்லா தடைகளை மாற்றுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.